ஓம்சக்தி நகர் விரிவு ஸ்ரீ குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பில் சுதந்திர தின விழா. கோவை கணபதி போலீஸ் காலனி சாலை 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஓம்சக்தி நகர் விரிவு ஸ்ரீ குடியிருப்போர் நல சங்கத்தின் 26வது ஆண்டு சுதந்திர தின விழா குடியிருப்பு வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைவர் பி. பொன்னுசாமி தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக 20வது வார்டு கவுன்சிலர் மரியராஜ் கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களும் சங்க உறுப்பினர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கினார். நிகழ்ச்சியில் சங்க செயலாளர் விஜயகுமார், முத்துப்பாண்டி, மருதாச்சலம், சி. விஜயகுமார், ஏ.எஸ். சுரேஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தினம் தவிர்க்க முடியாத
உங்ககிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. ஆனால் நம்ம
அனைவருக்கும் 79வது தின குடியரசு தின வாழ்த்துக்களை கோவை கணபதி மாநகர் ஓம்சக்தி நகர் விரிவு சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த குடியிருப்போர் நலச் சங்கமானது சுமார் 26 வருடங்களுக்கு அப்பால் தொடங்கப்பட்டு ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினம், குடியரசு தின விழா சிறப்பாக நகர் நலச் சங்கத்தின் சார்பில் கொண்டாடி வருகின்றோம். பொதுமக்களும் அதேபோன்று மாமன்ற உறுப்பினர் கட்சி சார்பில்லாமல் யார் வருகிறார்களோ அவர்களை வைத்து கொடியேற்றி வைத்து சிறப்புரை வழங்க ஒவ்வொருவராக வந்து இந்த நகரை வாழ்த்தி கொண்டுள்ளார்கள். இந்த நகரில் அனைத்து பணிகளும் சிறப்பாக நடைபெறுவதற்கு மாநகராட்சி ஒத்துழைப்பு தருகிறது. இந்த நேரத்தில் மாநகராட்சிக்கும் நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுமக்கள் இந்த அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு சிறப்பு செய்கின்றார்கள். அருகாமையில் உள்ள கணபதி மாநகர், ஓம் சக்தி நகர் மற்றும் அருகாமையிலுள்ள நகர் மக்களும் வந்து கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். அவர்களுக்கும் இந்த நல்ல நாளில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.